Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பிரபஞ்சத்தின் குரல் அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி டே உங்களுக்கு டிவைன் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். 4 எலமெண்ட் வச்சு நீங்கள் இதை பார்த்துக்கலாம். உங்களோட ராசி, உங்களோட அந்த எலமெண்ட் வச்சு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா எந்த எலமெண்ட் உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ண. ஃபயர் எலமெண்ட்டுக்கான அந்த மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி டே உங்களுக்கு ஃபயர் எலமெண்ட் ராசிக்காரங்களுக்கு ஆர் லக்னமாக கூட இருக்கலாம். நீங்கள் இன்றைக்கி ரொம்ப தைரியம் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. ஓகேவா? சில நாட்களாக நீங்கள் வந்து ரொம்ப என்னென்னா நிறைய விஷயங்களை வந்து உங்கள் லைஃப்பில் நடக்கிறதெல்லாம் வந்து பேர் பண்ண முடியாமல் அதை எதிர்த்து போராடத்துக்கு ரொம்ப வந்து யோசனை இருக்கும், பயம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி டே உங்களுக்குள்ள ஒரு தைரியம், உங்களோட அந்த எனர்ஜி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் கிரேஸ், அதோட சேர்ந்து ஒரு கைண்ட்னஸ் எல்லாமே, ஒரு உங்களோட பலமே வந்து உங்களோட அந்த பொறுமை, நிதானம், இதை வச்சு நீங்கள் வந்து உங்களை அதை அந்த விஷயங்களை வச்சு தான் நீங்கள் ஸ்ட்ரென்தன் ஆறுங்க. உங்களோட பொறுமை, தன்னம்பிக்கை, நிதானம் தான் உங்களோட பெரிய ஸ்ட்ரென்த்து. ஓகேவா? இன்றைக்கி செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கும். அதே மாதிரி மன்னித்தல் அப்படிங்கிற அந்த குணமும் உங்களுக்கு இருக்கும். சரி, இப்போது உங்களுக்கு யாராவது வந்து தொல்லை கொடுக்குறாங்க, உங்களுக்கு ட்ரபிள் கொடுத்தவங்க எல்லாரையுமே இன்றைக்கி நீங்கள் மன்னிக்கிற மாதிரி தெரியுது. இன்கேஸ் மன்னிக்கிற அந்த இது இல்லைன்னா நீங்கள் மன்னிப்பு கொடுக்கணும். இது ஒரு கைடன்ஸாக கொடுக்குறேன். ஓகேவா? இன்கேஸ் உங்களுக்கு வந்து நான் எப்படி அவங்கள மன்னிக்க முடியும் அப்படின்னா, மன்னிச்சிட்டிங்கன்னா தான் அவங்கக்கிட்ட அவங்களோட அந்த எனர்ஜிலேருந்து நீங்கள் கட் ஆவீங்க. இல்லைன்னா உங்கள் எனர்ஜி ஃபுல்லாக அங்கே போயிட்டுருக்கும். உங்களோட எனர்ஜி அங்கே போகிறதுனால உங்களோட வேலையில் ஃபோக்கஸிங் இருக்காது, கவனம் தேவை. சரியா? அடுத்தது இது வந்து கலெக்டிவில் வருது. ஓகேவா? யாரெல்லாம் இந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ நீங்கள் உங்களுக்கு பொருந்திருக்குன்னா எடுத்துக்கோங்க. அப்புறம் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்காக சொல்கிறார். இது வந்து மைக்கேல் ஏஞ்சல் கார்டு. ஓகேவா? ஏஞ்சல் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃபர் இன்றைக்கி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸ்காலர்ஷிப் கிடைக்கலாம். நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு புதிய வாய்ப்புகள் அதெல்லாம் திறக்கப்படும். ஓகேவா? நீங்கள் இப்போ வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். இன்றைக்கி டே வந்து நீங்கள் எதையும் ஒத்தி போடக்கூடாது. இந்த எஜுகேஷனுக்காக, உங்களோட க்ரோத்துக்காக அது வந்து நீங்கள் ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணலாம். ஜாப் கேரியரில் கூட ஏதாவது உங்களுக்கு முன்னேற்றம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, ஒரு எக்ஸாம் எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இன்றைக்கி பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். அதுக்கான முயற்சியை எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்குது. அந்த படிப்பு உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். அதுக்கான வழிகளும் இன்று உங்களுக்கு திறக்கப்படுகிறது. முயற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறார். ஒரு சிலருக்கு இதை பற்றி இதை படிக்கலாம், இதை பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரலாம். அது எண்ணத்தோடு நிறுத்திக்காமல் அதுக்கு ஆக்ஷன் எடுங்க. ஓகேவா? ஆக்ஷன் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது வந்து ஃபயர் எலமெண்ட் ராசிக்கு சொல்கிறாரு. ஓகே, ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எர்த் எலிமெண்ட்டுக்கான ப்ரிடிக்ஷன் பார்க்குறோம். எர்த் எலிமெண்ட்டுக்குரியவர்களுக்கு இன்றைக்கி நீங்கள் நிறைய ஒர்க்லோடு, நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்களே வந்து எடுத்து போட்டு செஞ்சிட்ருக்கீங்க. உங்களோட லைஃப்பில் வந்து இப்போது நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லைன்னா ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பீப்புள் உங்களை சுற்றி இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து யார்கிட்டேயும் உதவி கேட்க மாட்டுறீங்க. நீங்கள் உங்களோட ஏஞ்சல் கிட்ட கேளுங்க. ஏஞ்சல் சைன் கொடுக்குறாங்க உங்களுக்கு. உங்களுக்கு நீங்கள் உதவி கேட்டிங்கன்னா ஏஞ்சல் உங்களுக்கான உதவி செய்யக்கூடிய நபர்களை உங்களுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்புவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களோட ஒர்க்லோடை கொடுத்து கொஞ்சம் நீங்கள் உங்களோட ஒர்க்கை ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப எல்லாத்தையும் இப்போது என்னால் முடியும், என்னால் மல்டி டாஸ்கிங் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு கான்ஃபிடென்ட் தான். பட் அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து எங்கே காமிக்கணுமோ அங்கே காமிக்கணும். எல்லா இடத்துலையும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் வீக் ஆகிட்டு இருக்கீங்க. ஹெல்த் வைஸ், மைண்ட் வைஸ் ரொம்ப டிப்ரெஷனில் போயிருக்கீங்க. அதனால தான் இந்த மெசேஜ் கொடுக்குறாங்க. மைக்கேல் ஏஞ்சல் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து உன்னோட ஒர்க்கை வந்து ஷேர் பண்ணிக்கோ. இப்போது வீட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமன், இப்போ வந்து வீட்டு வேலையும் பார்க்கணும், ஆஃபீஸ்லேயும் போய் ஒர்க் பண்ணணும்னா முடியாது இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒரு நீட்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப பக்கத்தில் யார்கிட்டயாவது நீங்கள் ஹெல்ப் கேளுங்க. உங்கள் பிள்ளைங்க கிட்டே கேட்கலாம், கணவர்கிட்ட கேட்கலாம். அது மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் யாராவது உங்கள் கூட ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ் கிட்ட நீங்கள் அந்த ஒர்க்கை வந்து ஷேர் பண்ண வைக்கலாம். ஓகேவா? நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். சில மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்ணுறீங்கன்னா, இவங்க செய்வாங்களா, இவங்க எனக்கு பண்ணிடுவாங்களா, அந்த மாதிரி ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்கீங்க. அந்த டவுட் இன்றைக்கி உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஏன்னா உங்களோட ஏஞ்சல் இருக்கார். உங்களுக்கான அந்த நீங்கள் வந்து அந்த ஹெல்ப்பை கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க செஞ்சு தருவாங்க. அவங்கள செய்ய வைப்பார். அந்த வைப்ரேஷனுக்குள்ளே அவர் அதை மாற்றுவார். அந்த மேஜிக்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஓகேவா? இவங்க கூட செஞ்சிட்டாங்களே நீங்கள் நினச்சிருப்பீங்க. இவங்க எல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டப்போ மறுத்துருக்கலாம். பட் இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கேளுங்க, தைரியமாக கேளுங்க. கேட்டிங்கன்னா ஹெல்ப் கிடைக்கும். உங்கள் ஏஞ்சல் கிட்ட நீங்கள் வந்து, ஏஞ்சல் எனக்கு வந்து இதை செஞ்சு கொடுங்க, எனக்கு செய்கிறதுக்கு யாராவது எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி பீப்புள் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு மக்களே, உங்களுக்கு திடீர்னு இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்குது. உங்களோட வேலையில் இல்லைன்னா ஒரு உங்களுக்கு திடீர்னு யார் மூலமாவது ஒரு பண வரவு ஏற்படுறதுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி வரப்போகுது உங்களுக்கு. இது வந்து நீங்கள் சில பேர் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி மெட்டீரியலிஸ்டிக்கான விஷயங்கள் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஏஞ்சல் கிட்ட, டிவைன் கிட்ட, நீங்கள் காட் கிட்ட ப்ரே பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் எப்படிப்பட்ட பர்சன்னா ரொம்ப கைண்டான பர்சன் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மணி வருது, ரொம்ப ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான விஷயத்தில் ஒரு மேஜிக் நடக்குது உங்களுக்கு அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய அந்த எனர்ஜியை வந்து மற்றவங்களோட ஷேர் பண்ணணும். சரியா? நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஹேபிட் உங்களுக்கு இருக்குது. பட் அது வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதருக்கு தான் இறைவன் வந்து அந்த செல்வத்தை அதிகமாக கொடுப்பார்.
குருச்சரணம். ஃப்ரெண்ட்ஸ், 1212 இந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும்பொழுது நீங்கள் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிற அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த 1212 இந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகிற அன்னைக்கு பகல் 12 மணி 12 நிமிடம் இந்த டைம் டியூரேஷனுக்குள்ளே ஒரு ஒயிட் கேண்டில் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த கேண்டிலை வந்து நீங்கள் வடக்கு பக்கம் ஏற்றுறது நல்லது. வடக்கு இல்லைன்னா கிழக்கு பக்கம் நீங்கள் அந்த திசை பார்த்து ஏற்றிட்டு அந்த திசை பார்த்து நீங்கள் அமரணும். ஓகேவா? ஒரு ப்ரைவசியான ஒரு இடத்துல உட்காருங்க. உங்களுக்கு உங்கள் இடத்துல நீங்கள் இப்போ வந்து வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ் எது அன்றைக்கி வந்து நீங்கள் அந்த போர்ட்டல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ரைவசியாக அமர்ந்துக்கிறது நல்லது. சரியா? நீங்கள் அந்த ஒயிட் கேண்டிலை ஏற்றி வச்சுட்டு குருமார்கள், யூனிவர்ஸ், ஏஞ்சல்ஸ் அனைவருக்கும் நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அவங்களோட அனுகிரகத்தையும் நீங்கள் நினச்சி அவங்களுக்கும் thank பண்ணிவிட்டு இந்த ஏஞ்சலுக்கும் நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் இந்த ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஒரு ரிக்வெஸ்ட் வேணுமோ, ஏதாவது இப்போ முக்கியமான தேடல்கள் உங்களுக்கு நிறைய இருக்கும் ஒரு மனுஷனுக்கு. இதில் மெயினாக உங்களுக்கு எந்த விஷயம் உங்களுக்கு இப்போ ரைட் now கரண்ட்டில் உங்களுக்கு எது வந்து ஒரு ஷார்ட் டைம் கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த கோலில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு 10 விஷயம் வேணும், 12 விஷயம் அதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த 10 விஷயத்தில் எது பிரதானமாக இருக்கோ அந்த தான் ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துக்கணும். அந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி கேண்டில் கிட்ட அந்த கேண்டில் ஏற்றிட்டு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் உங்கள் ப்ரேயரை வச்சுட்டு ரிலாக்ஸாக அதுக்கப்புறமா இதெல்லாம் நடந்து முடிஞ்சது, ரொம்ப நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ், குருமார்களுக்கு thank பண்ணிவிட்டு உங்கள் டே டு டே வேலையை நீங்கள் செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட ரேக்கி சேனல்ஸ் நம்மக்கிட்ட இனிஷியேஷன் தீட்சை கிளாஸ்லாம் வாங்கி பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா, உங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த போர்ட்டலில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற அந்த விஷயங்கள் இன்னுமே அதாவது அந்த டைம் வந்து பவர் எனர்ஜி ரொம்ப ரொம்ப அபரிவிதமாக இருக்கும்.
நான் சொல்லி கொடுத்த சில ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, டெய்லியுமே நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் இந்த போர்ட்டல் அன்னைக்கு நீங்கள் அந்த எனர்ஜி எடுக்கும் பொழுது உங்களுக்கான சக்ஸஸை ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? உங்களுக்குள்ள அந்த தடைகள் எல்லாம் உடைக்கப்படும். ஏன்னா உங்ககிட்ட ஆல்ரெடி பவர் கொடுத்துருக்கேன். ஒரு குருக்கிட்ட இனிஷியேஷன் வாங்கி நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க, ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க, ஒரு விர்ச்சுவல் பண்ணுறீங்கன்னா அது 100% பலித்தமாகும். அதை எப்படி நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கணும் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கணும், எப்படி உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு பலித்தமாகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளோட இந்த கிளாஸ் கற்றுக்கிட்ட நம்மளோட ஸ்டூடெண்ட்டுக்கு நான் வந்து டிவைன் பாத் சேனலுங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி முக்கியமான தினங்களை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மக்கள் நிறைய பேர் பலனடையட்டும். இந்த விஷயத்தை வந்து நான் ஏன் இங்கே வந்து தெரிவிக்கிறேன்னா, ஒரு சிலருக்கு வந்து இந்த நல்ல விஷயங்கள் இந்த மாதிரி போர்ட்டல் டைமில் நீங்கள் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் வைக்கும்போது நிறைய பேருக்கு வந்து அது பலித்தமாக மாட்டேங்குது இல்லையா? அதுக்கு என்ன ரீசன்னா உங்ககிட்ட இருக்க பிளாக்கேஜஸ். இதுக்கு தான் நான் வந்து இனிஷியேஷன் வாங்குங்க, தீட்சை வாங்கி குருவோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எடுங்க. அவங்களோட அந்த பிளெஸ்ஸிங்ஸில் நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது பல விஷயங்களை உங்களுக்கு வந்து மல்டிப்புளாக அந்த பிளெஸ்ஸிங்கை கிடைக்க செய்யும். உங்கள் பிளாக்கேஜஸ் எல்லாம் உடைக்கும். ஓகேவா? உங்களை ஒரு அமைதியான ஒரு நிலைக்கு, உங்களோட உடல் மனம் ஆன்மா பேட்டர்ன்லாம் நான் ஒரு சித்த நிலைக்கு உங்களை மாற்றி வச்சுருப்பேன். அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அந்த பியூர் சோலாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கான பிளெஸ்ஸிங்ஸை பிரபஞ்சத்திலேருந்து எடுக்க முடியும். அதுக்கான அற்புதமான வழிகள் உங்களுக்கு வந்து திறக்கப்படும். இது ஒரு அற்புதமான போர்ட்டல். இந்த போர்ட்டலை நிறைய பேர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நடந்த அந்த மிராக்களை நம்மளோட சேனலில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நம்மளோட டிவைன் பாத் செல்லங்கள் நீங்களும் இதை யூஸ் பண்ணியிருந்து இந்த பலன் அடையும் பொழுது நீங்களும் கமெண்ட்டில் தெரிவிக்கணும். God bless you.
உங்களை டெஸ்ட் பண்ணுவார், இது கொடுக்குதா? இப்போ நிறையா செல்வம் வந்த உடனே கொஞ்சம் கஞ்சத்தனம் வருதா, செல்ஃபிஷ்னஸில் மாட்டிக்கிறாங்களா, தனக்கு மட்டும்தான் வேணும்னு சொல்லி எடுத்து வைக்கணும், அதை வந்து அதை சொல்கிறோம்ல, சில பேர் அந்த கன்னிங் குணம் வந்துடும். அந்த மாதிரி உங்களை செக் பண்ணக்கூடிய டைமாக கூட இது இருக்கும். அதனால் உங்களோட அந்த நல்ல ஒரு கைண்ட்னஸான அந்த ஹார்ட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த இதயம் வந்து கண்டிப்பாக 4 பேருக்கு இது ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறனால தான் இறைவன் உங்களுக்கு அந்த மணி எனர்ஜியை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான விஷயத்தை கொடுக்குறாரு. அதை உங்கள் கையில் கிடைக்க செய்கிறாரு. ஓகேவா? Thank பண்ணுங்கள், கிராட்டிடியூட் பண்ணுங்கள் செல்லங்களே. ரொம்ப அருமையாக வந்திருக்கு எர்த் எலிமெண்ட்டுக்கு. உங்களுக்கு ஏஞ்சல் கிட்ட நீங்கள் ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் கேட்கணும், உதவி கேட்கணும் உங்களோட வேலையில், ஜாபில். ஓகேவா? வீட்டில் கூட, வீட்டில் இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னாலும் சரி, அதே மாதிரி வேலையில் இருக்கீங்கன்னாலும் உங்களுக்கு இது பொருந்தும். மெயில் ஆர் ஃபீமேல், மெயிலுக்கு ஃபீமேலுக்கு மட்டும்தான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, மெயிலுக்கும் தான். ஓகேவா? இன்னும் நீங்கள் ஏதாவது இன்னும் ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு ஏதாவது ப்ரைவேட் ரீடிங் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, காட் bless you. குருச்சரணம். இப்போ நம்ம வந்து அடுத்த எலமெண்ட் ஃபயர். இப்போ வந்து காற்று, ஓகேவா? ஏர் எலமெண்ட்டுக்கு, அதாவது காற்று எலமெண்ட் சூஸ் பண்ணவங்களுக்கு காற்று தத்துவம், இந்த தத்துவத்தை சூஸ் பண்ண செல்லங்களுக்கு காற்று எலமெண்ட்டுக்கு நிறைய கொண்டு வந்து கொடுக்குறாருப்பா. எவ்வளோ மெசேஜ் கொடுக்குறாரு டேட், என்ன டேட் இவ்வளோ மெசேஜ் கொடுக்குறீங்களே, நான் எப்படி ஒரு ஷார்ட் ரீடிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காற்று ராசிக்காரர்கள் யார் யாருன்னா மிதுனம், துலாம், கும்பம். இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். 10 ஆஃப் ரஃபேல். உங்களோட ஃபேமிலிக்குள்ளே ஒரு நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கி ஏற்படும். கணவன் மனைவி நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, இல்லை சரியாக பேசுகிறது கிடையாது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது அப்படின்னா உங்களோட அந்த லவ் பாண்டிங் வந்து இன்றைக்கி சரியாகும். நல்ல ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப புரிதலோடு இருப்பீங்க. உங்களோட ஃபேமிலியில் ஏதாவது ஒரு விசேஷம், அந்த செலிப்ரேஷன்ஸில் எல்லோரும் வந்து ஃபேமிலியாக போய்ட்டு நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. உங்கள் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். ஓகேவா? சின்ன சின்ன அந்த மன வருத்தம் எல்லாம் நீங்கள் ஒதுக்கிட்டு உங்கள் நபரோட நீங்கள் வந்து பிள்ளைங்களோட அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னா ரேர். ஏன்னா ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து உங்களை தனிமை, உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. இந்த ராசிக்காரங்க, இந்த காற்று ராசிக்காரங்க, நீங்கள் வந்து அதிக நேரம் உங்களோட மனைவியோடையோ இல்லைன்னா உங்கள் கணவரோடையோ இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்களோட, நீங்கள் இப்போ மெயில் பார்க்குறீங்கன்னா ஃபீமேல் எடுத்துக்கோங்க, ஃபீமேல் பார்க்குறீங்கன்னா உங்கள் மெயிலோட, சரியா? அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களோட அந்த மாதிரி டைம் கிடச்சதே இல்லை. ஆனால் இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு வெளியில், இது வந்து சாதாரணமாக கிடையாது. இது வந்து ஹீலிங், உங்களை சுற்றி ஒரு மேக்னெட்டிக் அந்த இது விஷயம் நடக்குது. ஓகேவா? இது டிவைனோட நீங்கள் பிரார்த்தனை, அந்த ஃபீமேல் எனர்ஜியோட அந்த எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு மெயிலாக இருந்தீங்கன்னா உங்கள் ஃபீமேலோட அந்த எனர்ஜி நல்லாயிருக்கும். அவங்களோட பிரார்த்தனை, அவங்களோட அந்த அனுசரணையெல்லாம் உங்களை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். அதே மாதிரி நீங்கள் சில பேர் வந்து ஃபீமேல் எனர்ஜி நீங்கள் பார்க்குறீங்கனாலும் உங்களோட அந்த வைப்ரேஷன் உங்கள் நபரை நல்லா அட்ராக்ட் பண்ணும். ஓகேவா? சில பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்திருந்ததுன்னா அதெல்லாம் இன்றைக்கி வந்து கிளியர் ஆகும். அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு மன வருத்தம்லாம் இருந்தால் எல்லாமே சரியாகும். சிலங்களே இது வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் பேலன்சிங்காக இருக்கணும். அது லவ் லைஃப் திருமண வாழ்க்கையில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் பேலன்சிங் தேவைப்படுது. கொஞ்ச நாளாக வந்து ரிலேஷன்ஷிப்பில் இஷ்யூஸ் போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் அது மாதிரி ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது, கொஞ்சம் கவனமாக கையாளணும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒர்க்கிங் பிளேஸ்லேயும் நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் பல வேலைகளை இழுத்து போட்டு செய்கிறது, அந்த மாதிரி பண்ணுறது வந்து உங்களுக்கு இன்னும் பேர்டனை கொடுக்கும்.
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Mrs Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, reiki healer and life coach.
என்னோடய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மேரேஜ் லைஃப் பற்றி உங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்குது. உங்கள் வருங்கால நபர் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்கள எப்படி நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா டேரோட் ரீடிங் மூலமாக உங்களோட சந்தேகங்களை நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். இதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஊரோட பேர், இந்த எல்லா விவரத்தையும் கொடுத்து நீங்கள் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான லைஃப் பார்ட்னரை பற்றின நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, உங்கள் லைஃப் பாண்டிங் எப்படி அவர் கொண்டு போவாங்க, எப்படி உங்களோட லைஃப் பாண்டிங் ஃப்யூச்சரில் இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, காட் பிளஸ் you. குருச்சரணம். ஏன்னா நீங்கள் சில பேர் வந்து இந்த ராசிக்காரங்க, நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க. கொஞ்சம் பேலன்சிங் வேணும். இன்றைக்கி டே வந்து அதை பேலன்சிங்காக கொண்டு போங்க. எது செய்ய முடியுமோ அதை செய்யுங்க பர்ஃபெக்டாக. எதை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படின்னா அந்த மேனேஜ் பண்ணுற அந்த விஷயத்தை கொஞ்சம் கையாளுறது இன்றைக்கி வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அதை கரெக்டாக ஃபன்னாக பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அண்ட் ஒரு சிலருக்கு செல்லங்களே, இன்றைக்கி திடீர்னு ஏதோ ஒரு மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது, ஒரு ஃப்ரீடம் கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த ஃப்ரீடம் உங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீ கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும். சேஞ்சஸ்க்கான ஒரு விஷயம் நடக்க போகுது. இது ஒரு சிலருக்கு. இப்போது நீங்கள் வந்து ஏதோ ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு ஷிஃப்ட் ஆகுறது, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் அமையிறது, அந்த மாதிரி ஏதோ சம்திங் இன்றைக்கி நடக்க போகுது. சில பேருக்கு வந்து லவ் ப்ரப்போசல் நடக்கலாம். நியூ பிகினிங்ஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட இருக்கலாம். சரியா? நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிற மனநிலையில் நீங்கள் இருக்கணும். சில பேர் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் அது ஒரு படிப்பு, ஜாபு இல்லை ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி இருந்தாலும் அது வந்து முழு மனதோடு நீங்கள் ஏற்றுக்கணும். பயம், பதட்டம், பாஸ்டில் நடந்த விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சரியா? அதுதான் சொல்கிறார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காற்று ராசிக்கு இன்றைக்கி டே எப்படி இருக்குன்றதை சொன்னாங்க. நீங்கள் எந்த மாதிரி ஒரு விஷயங்களை அட்ராக்ட் பண்ணணும், எப்படி மேனேஜ் பண்ணணும், உங்களுக்கு வைப்ரேஷன்ஸ் எப்படி இருக்குது சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? உங்களுக்கு இப்போ இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் நீங்கள் ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து அடுத்த ராசி என்னது? வாட்டர். வாட்டர்னு சொன்ன உடனே வந்து விழுந்துட்டார்ப்பா. வாவ், வாட்டர்னு சொன்னதும் வந்து டப்புன்னு வந்து கொடுத்துட்டாரு. மெசேஜ், சன் காட் வந்திருக்காங்க. Water element, king of Gabriel, archangel Uriel. Wow, life is wonderful through the power of positive thinking, inspiring success. உங்களை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, இன்ஸ்பயர் ஆவாங்க செல்லங்களே. வாவ், உங்களுக்கு வந்து இந்த சன் காடோட அந்த எனர்ஜி சூப்பராக இருக்குது, தெரியுதா? அப்படியே ஒரு பிரைட்னஸை கொடுக்குறாரு, ஓடி வராரு அவர். அந்த குதிரையில் வந்து ட்ராவல் எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? எனர்ஜி சூப்பராக இருக்குது. உங்கள் லைஃப் ஒரு இன்றைக்கி ஏதோ ஒரு கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. நீங்கள் ரொம்ப நாளாக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்க விஷயத்தில் ஒரு பிரைட்னஸ், நான் ஒரு சக்ஸஸ் வேணும்னு நினச்சிருக்கீங்க. நீங்கள் அந்த சக்ஸஸ் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. உங்களை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆவாங்க. பா, இவங்களால் இவ்வளோலாம் முடியுமா? ஏன்னா உங்களோட ஆளுமை திறன் அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப தைரியம், தன்னம்பிக்கையோட ஸ்போர்ட்டிவாக இருப்பீங்க. ஒரு விஷயத்தை வந்து கரேஜாக செஞ்சு முடிப்பீங்க. இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. உங்களுக்கே உங்களோட உணர்தல் தெரியும், உள்ளுணர்வு சொல்லும். நீங்கள் பண்ணுறது, நீங்கள் ஒரு குவாலிட்டியாக இருக்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து மற்றவங்கள நீங்கள் வந்து எதுவும், அதாவது அடுத்தவங்களோட அந்த குறைகளெல்லாம் பார்க்காதீங்க. உங்களோட விஷன் வந்து பெருசாக இருக்கணும். உங்களோட அந்த லாங் டைம் விஷன் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பெரிய பிக்சராக வைங்க. அப்போ உங்களுக்கு அதை சக்ஸஸை கண்டிப்பாக டிவைன் தராங்க. ஓகேவா? சன்காட் கொடுக்குறாரு. உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. உங்களுக்கு லைஃப்பில் நிறையா வந்து லேர்னிங் பண்ணியிருக்கீங்க. நிறைய அடிபட்டு தான் இந்த ஸ்டாண்டப்க்கு வந்திருக்கிறீங்க. ஓகேவா? இந்த இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, நிறைய லேர்ன் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஃபெயிலியரும் பார்த்துருப்பீங்க செல்லங்களே. நீங்கள் இந்த வாட்டர் எனர்ஜி பர்சன்லாம் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதுதான் உங்களோட சக்ஸஸ்க்கு காரணமே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பட்ட வழிகள் எல்லாத்தையும் வந்து அப்படியே படிக்கல்லாம் மாற்றிட்டீங்க, அப்படியே ஸ்டெப்பிங் ஸ்டோனாக மாற்றிட்டீங்க. அதுதான் சொல்கிறாங்க, experience that leads to success.
Genuine concern for others. மற்றவங்கக்கிட்ட ரொம்ப கைண்டாக, மற்றவங்களுக்கும், அதாவது நீங்கள் வந்து எப்படின்னா எந்த ஒரு முடிவு இன்றைக்கி எடுக்கிறதா இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு பாதகம் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து சாதகமாக, உங்களுக்கும் சாதகமாக, மற்றவங்களுக்கும் எப்போவுமே உங்கள் மைண்டு அந்த மாதிரி தான் யோசிக்கும். பட் இன்றைக்கி அதை வந்து 100% நல்லாவே நீங்கள் பண்ணுவீங்க. ஓகேவா? பெரிய கோல் அச்சீவ் பண்ணுங்கள். பெரிய உங்களோட அந்த ஃபோக்கஸிங்கை பெருசாக வைங்க. உங்களுக்கு டிவைன் நீங்கள் என்ன மாதிரி விஷயம் கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது, ஒரு ப்ரேயர் வைக்கிறது, ஒரு கோலில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் கேளுங்க. இவ்வளோ பெரிய விஷயம்லாம் எனக்கு டிவைன் செஞ்சு கொடுத்துருவாங்களா, சின்ன விஷயம்னா பரவாயில்ல, இது இவ்வளோ பெரிய விஷயமாச்சு, அதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. டிவைனுக்கு சின்னது பெருசெல்லாம் அது உங்களுக்கு தான், நீங்கள் தான் அந்த மாதிரி ஒரு இல்யூஷனை உள்ளே வச்சுருப்பீங்க. ஆனால் டிவைனுக்கு அது எல்லாமே ஒரே இது தான். ஓகேவா? கேட்டால் கிடைக்கும். ஏன்னா சன்காட் வந்திருக்காரு. நீங்கள் ரிலேஷன்ஷிப்காக கேட்குறது, நீங்கள் ஜாப்க்காக கேட்குறது எல்லாமே நடக்கும் சில்ட்ரன். இந்த கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கு அவ்வளோ அற்புதமான, ஏன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸே ஏன்னா வாழ்நாளில் நீங்கள் நிறைய அடிபட்டிருக்கீங்க. அந்த அடிப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து அது ஃபெயிலியர் நினச்சி அதில் உங்கள் எனர்ஜியை லாஸ் பண்ணாமல் அதை நான் ஸ்போர்ட்டிவாக அதை வந்து பாசிட்டிவாக மாற்றுவேன், அது மாதிரி ஒரு அதை வந்து ஒரு அடுத்த கட்டம் போகிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு படிக்கல் மாதிரி அதை மாற்றிக்கிட்டீங்க. அதனால தான் இன்றைக்கி ஃபயர் எனர்ஜி மாதிரி வாட்டர் எனர்ஜிக்கு ஏன் ஃபயர் கார்டு வராரு? ரெண்டு பேருமே ஃபயர் கார்டு. ஓகேவா? இதுவும் ஃபயர், இவங்களும் ஃபயர் எலமெண்ட்டு, இதுக்கு ரிலேட்டடான கார்டு தான் இதுவும். ஸோ நீங்கள் இன்றைக்கி இவ்வளோ தன்னம்பிக்கையாக உங்களோட வேலைகளில் சக்ஸஸை பண்ண போகிறீங்க. சந்தோஷமாக இருங்க, அப்படியே ஹாப்பியாக இந்த டேவை கொண்டாடுங்க. நீங்கள் கிராட்டிடியூட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரேட் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் கடவுள் உங்களை இந்த மாதிரி மோல்டு பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? இப்போ எவ்வளோ தைரியமான பர்சனாக நிற்கிறீங்க. இதே இதில் நில்லுங்க. உங்களோட பிக்சர் வந்து பெருசாக வைங்க, சின்னதாக கோல் செட் பண்ணாதீங்க. பெரியசாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும் உங்களோட கோல். ஓகேவா? பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல், சூப்பராக கொடுத்துருக்குறாங்கப்பா. சரி, நீங்கள் ஃபார்வர்டாக போகணும். ஓகேவா? சில பேர் வந்து don't go back, something better working for you, do what you know is right for you. உங்களுக்கு தெரியும் நிறையா இது வந்து கரெக்டாக, இது தப்பாக, இதுலேருந்து நம்ம மூவ் ஆன் ஆகுறோம், நம்ம இது மூவ் ஆன் ஆகிறது நமக்கு கரெக்டு தான், இதிலே இருக்கக்கூடாது. இந்த பழைய ஸ்டேட்மெண்ட்லேயோ ஒரு பழைய ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை பழைய இடத்துலையோ அந்த இடமாற்றம் இல்லைன்னா ஒரு புதிய உறவுக்காக புதிய வேலைக்காக நீங்கள் ஸ்டெப் எடுத்து டிசிஷன் மேக்கிங் பண்ணியிருப்பீங்க. அது கரெக்டு தான், நீங்கள் கரெக்டாக போகலாம். இன்றைக்கி நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறீங்க, அந்த ஒரு இடத்த விட்டோ ஒரு வேலையை விட்டோ நீங்கள் மூவ் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக பண்ணுங்கள்.
உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து கைடன்ஸ் இருக்குது, ஓகேவா? ஸ்பிரிச்சுவல் இதில் வந்து உங்களுக்கு நிறைய டவுட்டெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு வந்து ஒரு பாதை தெரியுது, ஓகேவா? பாதை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வழி நடத்துகிறாங்க. நீங்கள் அந்த ஒரு ஒளியில் நீங்கள் நடந்து போகலாம். உங்களுக்கு அது வந்து உங்களோட வாழ்க்கைக்கு அடுத்த ஸ்டேஜ் அதை கொண்டு போய் நிறுத்தும், ஓகேவா? அதனால் பயப்படாதீங்க. Don't go back. இது ஒரு சிலருக்கு கண்டிப்பாக ட்ராவல் இருக்குது, மாற்றம் இருக்குது. நீங்கள் அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் பண்ண போகிறீங்க. நிறைய பேருக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. இந்த வாட்டர் எலமெண்ட் சூஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய மாற்றம், இடமாற்றம், இல்லைனா ரீயூனியன், பெரிய சக்ஸஸ் கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கு காரணம் உங்ககிட்ட இருக்க அந்த தன்னம்பிக்கை, தைரியம், நீங்கள் எடுக்க போகிற முயற்சி, இன்றைக்கி நீங்கள் போட போகிற ஸ்டெப்ஸ், இல்லைனா இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி ஏதாவது முயற்சி பண்ணுறீங்கன்னாலும் அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரூட்டாக உங்கள் கையில் கிடைக்கும். எவ்வளோ ஹாப்பியாக இருக்கணும் நீங்கள். God bless you. சரி, இந்த ரீடிங் எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் செல்லங்களே. God bless you.